Thiruppavai Pasuram nine. Thoomani Maadathu சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண்வளரும் மாமன் மகளே! மணிக்கதவம் தாள் திறவாய் மாமீர்! அவளை எழுப்பீரோ? உன் மகள் தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ? ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்னும் நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். Thiruppavai Pasuram nine. பொருள்: பிரகாசமான நவரத்தினங்களைக் கொண்டு கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிச்சூழ விளக்கெரிய, நறுமணத் திரவியம் மணம் வீச, அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கிக் கொண்டிருக்கும் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. அன்பு மாமியே, நீ அவளை எழுப்பு. உன் மகளை நாங்கள் நீண்ட நேரமாக அழைத்துக் கொண்டிருக்கிறோம். எந்த பதிலும் கூறவில்லையே. அவள் என்ன ஊமையா, செவிடா, அல்லது சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்களைச் செய்பவன், மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் நாமங்களைக் கொண்ட திருமாலின் திருநாமங்களைச் சொல்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணிமேல் கண்வளரும் மாமான் மகளே மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திர பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம் பாவாய். நாமம் பலவும் நவின்றேலோரெம் பாவாய்.